ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் ஒன்று பார்த்திங்கன்னா பித்த வெடிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பாதங்களில் வரக்கூடிய வெடிப்பு. இது வந்து இன்றைக்கி நிறைய கன்சர்னாக இருக்குது. நிறைய பீப்புள் வந்து கால் பாதங்களில் பித்த வெடிப்பு இருக்குது, இந்த வெடிப்பு வராமல் இருக்க என்ன செய்யணும், இந்த வெடிப்பை வந்து வந்துருச்சுன்னா அதை போக்குறது என்ன செய்யணுன்ட்டு நிறைய கேள்வி இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட் கேர் க்ரீம்ஸ் வந்து வகை வகையாக நிறைய வந்திருக்கு. அடிப்படையில் பாரம்பரிய புரிதல் படி, நம்மளுடைய தமிழர் மருத்துவ புரிதல் படி இந்த வெடிப்பு வந்து பித்தம்தான் மூல காரணம். உடலினுடைய சூடு அதிகமாக இருக்கும்போது மென்மையான தசைகள், உதடு வெடிக்கிறது, உள்ளங்கை உள்ளங்காலில் இந்த வெடிப்புகள் வருது. குறிப்பாக உள்ளங்காலில் வரக்கூடிய வெடிப்புகள் நிறைய இருக்கும். அப்போ உடல் சூட்டை தணிக்கணும்னா முதல் விஷயம் நம்ம வாழ்வியலில் மாற்றங்கள் தான். தலைக்கு குளிக்கணும். நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து தலைக்கு குளியல்ங்கிறது வாரத்துக்கு ஒரு நாள் தான். முன்னாடிலாம் வந்து பெண்கள் தான் நிறைய தலையில் கூந்தல் இருக்குது, அதனால் அதை காய வைக்க முடியல, அதனால் வாரத்துக்கு 2 நாள் தான் என்னால் முடியுதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி பல ஆண்கள் வந்து தலைக்கு குளிக்கிறது அப்படிங்கிறது ஏதோ வாரத்துக்கு 2 நாள் 3 நாள், அதை தான் ஹேர் வாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹேர் வாஷ் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு. ரொம்ப தவறான ஒரு விஷயம். குளித்தல்ங்கிறது வந்து அன்றாட நாள் ஒழுக்கத்தில் மிக மிக முக்கியமான விஷயம். தினம் தினம் தலைக்கு குளிக்கணும், தினம் தினம் உடலுக்கு குளிக்கணும். தலைக்கு குளிக்கிறது தான் குளித்தல்ங்கிறதே பேரை. நம்ம வந்து நிறைய நினைக்கிறது வந்து உடலை கழுவி விடுறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அழுக்க கழுவுறது தான் குளிக்கிறது அப்படிங்கிற ஒரு தப்பான புரிதல் நிறைய இருக்குது. குளித்தலுக்கும் வெறும் கழுவி விடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. உடலை கழுவி விடணும்னா எல்லாரும் சாயந்தரம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அழுக்கு நிறைய மேலே படிஞ்சிருக்கும், அதை நல்லா ஒரு சோப்பு போட்டு கழுவி விடலாம். அது கிடையாது. இரவெல்லாம் நம்ம உடலில் வந்து பித்தம் கூடி இருக்கும். சந்திரனுடைய ஆட்சியில் வந்து உடலில் வந்து இரவில் வந்து பித்தம் கூடும். காலையில் அதிகாலையில் சூரியன் வந்து பிரபஞ்சத்தை ஆள ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து உடல் குளிர்ப்பு அடையணும். அதுக்கான ஒரு வாழ்வியல் பயிற்சி தான் இரவு கூடிய பித்தத்தை காலையில் தணிப்பதற்காகத்தான் எல்லாரும் காலையில் குளிக்கிறோம். அழுக்கு தேய்ச்சி குளிக்கிறது, கழுவி விடுறதுன்னா அது எல்லாரும் ராத்திரி பண்ணலாம். அப்படி காலையில் குளிக்கும் பொழுது மேலுக்கு குளித்து தலையில தான் பித்தம் தங்கி இருக்கும். அந்த பித்தத்தை தணிக்கிறதுக்காக தான் காலையில் குளிக்கணும். அதனால் பித்த வெடிப்பு வராமல் இருக்கணும்னா முதல்ல எல்லாரும் தலைக்கு குளிக்கிற பழக்கத்தை கொண்டு வரணும். ரெண்டாவது, வாரத்துக்கு ஒரு நாளாவது தலைக்கு நல்லெண்ணெய் வைத்து குளிக்கணும். நல்லெண்ணெயை வச்சு தலையில் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 15-20 நிமிஷம் கழித்து குளிக்கலாம். உடம்பெல்லாம் எண்ணெய் பூசி குளித்தல்ங்கிறது, எண்ணெய் குளியல்ங்கிறது நம்மளுடைய பாரம்பரியமாக ஒரு மிகப்பெரிய நலப்பழக்கம். அந்த பழக்கம் இப்போ ஒளிஞ்சே போச்சு. ஒரு காலத்தில் என்ன சொன்னாங்க, மேலே தேய்க்கிற எண்ணெய்னால நல்லெண்ணெய்னால என்ன பெருசாக மாற்றம் வந்துட போகுது, அது எப்படி உடம்புக்குள்ளே மாற்றம் வரும்னு கேள்வி கேட்ட காலம் உண்டு. நவீன அறிவியல் பெருநாட்கள் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனால் இன்றைக்கு அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த உடம்புல எண்ணெயை தேய்த்து தலைக்கு எண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிக்கிறப்ப உடலுக்கு நல்லது செய்கிற பல சுரப்புகள் உடம்புல கூடுது அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக ஆய்ந்திருக்கிறாங்க. சாதாரணமாக எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலே ஒரு தூக்கம் வருது இல்லையா? உடம்பு வந்து ஒரு நல்ல சோர்வில் இருந்த உடம்பு வந்து நீங்கி ஒரு உடம்பெல்லாம் இலகுவான மாதிரி ஒரு உணர்வை நம்ம உணர்றோம் இல்லையா? அப்போ உடம்புக்குள்ளே ஏதாவது ஒரு மாற்றம் இல்லாமல் இந்த உணர்வு வருமா? அதனால் நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கிற பழக்கத்தை கண்டிப்பாக நம்ம வந்து சின்ன வயசு முதல்லே கொண்டு வரணும். இப்போ இது மாதிரி பித்த வெடிப்பு வர்றவங்க தலைக்கு இந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கலை வந்து கண்டிப்பாக மீட்டெடுத்து வரணும். உணவில் எண்ணெய் பொருட்களை நிறைய எடுக்கக்கூடாது. பொதுவாகவே எண்ணெய் பொருட்களை வந்து இன்றைக்கு இந்த நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் நிறையா வர ஆரம்பிச்ச அப்புறம் எங்கே பார்த்தாலும் இரத்த கொதிப்பு, எங்கே பார்த்தாலும் மாரடைப்புன்னு வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் குறைக்க சொல்கிறோம். ஆனால் கொழுப்புகளை முழுமையாக தவிர்க்கக்கூடாது. ஏன்னா பல விட்டமின்கள் கொழுப்பில் தான் கரைஞ்சி உடம்புக்குள்ளே போகணும். நம்ம பெரியவங்களுக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு எண்ணெய் பலகாரம் கூடாதுன்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளைங்களுக்கும் எண்ணெயை காட்டவே இல்லைன்னா அவர்களுக்கு உடலினுடைய வளர்சிதை மாற்றத்துக்கு தேவையான ஒரு சில விட்டமின்களும் கிடைக்காம போயிடும். அதனால் குறைந்த அளவுக்கு எண்ணெய் உணவை வந்து தினசரி பயன்படுத்தணும். நிறைய எண்ணெயில் பொரித்த உணவுகளை அதிகம் எடுக்கக்கூடாது. இந்த எண்ணெய் உணவுகள் பித்தத்தை வந்து கூட்டிரும். ஊறுகாய் நிறைய எடுக்கிறது, மிளகாப்பொடிக்கு எண்ணெய் விட்டு சாப்பிட்றது, எல்லாத்துலேயும் ரோஸ்ட்டு மாதிரி எண்ணெய் தோசை விட்டு சாப்பிட்றது, ஃப்ரைடு ரைஸ் மாதிரி எண்ணெயிலேயே பொரித்த அரிசி உணவோ எண்ணெயிலேயே பொரித்த காய்கறிகளோ எடுக்கிறது, இந்த கெட்ட கொழுப்புகள்னு சொல்கிற டிரான்ஸ்ஃபேட்ஸ் நிறைய இருக்கிற எண்ணெயில் வேக வைத்த எண்ணெயில் பேக் பண்ணி எடுத்த பஃப்ஸ் மாதிரி உணவுகளை அதிகம் எடுக்கக்கூடாது. இதெல்லாம் பித்தத்தை கூட்டும். இன்னொரு விஷயம் பித்தத்தை கூட்டுறது என்னன்னா இரவு தூக்கத்தை தவிர்க்கிறது. இரவில் வந்து பொதுவாக உடலில் பித்தம் கூடும். ஆனால் அதில் நம்ம தூங்காமல் இருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் பித்தம் அதிகரிக்கும். அந்த பித்தத்தினாலையும் உடலில் அளவுக்கு அதிகமான பித்தம் சேரும் பொழுது தோலில் வறட்சியை உண்டாக்கி வெடிப்புகள் உண்டாக்கும். காலில் வெடிப்பு வந்தவுடனே அது வெறும் பித்த வெடிப்புதாகத்தான் இருக்கணும்னு கட்டாயம் இல்லை. சில நேரங்களில் வேறு நோய்களினுடைய குறிகுணமாக கூட இருக்கலாம். பித்த வெடிப்புங்கிறது குதிகால் பகுதியில் மட்டும் ஓரளவு 1-2 கிராக் இருந்ததுன்னா அது பெருசாக அலட்டிக்க வேண்டியதுன்னு அவசியம் இல்லை. சாதாரண விளக்கெண்ணெயை தேய்ச்சிட்டு வந்தால் சரியாக போயிடும். ஆனால் கால் முழுக்க நிறைய வெடிச்சிருக்கு அப்படின்னா அப்போ கண்டிப்பாக மருத்துவம் தேவை. அப்போ பித்த வெடிப்புக்கு அப்படின்னு சொல்லி நல்லா அந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பும் நெல்லிக்காய் சாறும் விளக்கெண்ணையும் சேர்ந்து ஒரு களிம்பு செய்வாங்க. அந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பை வந்து நல்லா நெல்லிக்காய் சாறில் போட்டோம்னா அது அந்த பொடிந்து போயிடும். அந்த பொடிஞ்சு போன அப்புறம் அந்த பொடியை எடுத்து கொஞ்சம் விளக்கெண்ணெயில் குழச்சி அதை வந்து பித்தத்தை வெடிப்புக்கு வெளியே தடவலாம். சீமையகத்தி களிம்புன்னு சொல்லக்கூடிய நம்ம தேமலுக்கெல்லாம் போடக்கூடிய அந்த களிம்பையும் தொடர்ந்து வந்து பித்த வெடிப்புக்கு வெளியே போட்டு வரலாம். சித்த மருத்துவர்கள்ட்ட நாட்டு மருந்து கடையில் அமிர்த வெண்ணெய்னு கிடைக்கும். அதை குறைந்த அளவில் எடுத்து அதையும் வெளியே தேய்க்கலாம். குங்கிலிய வெண்ணெய்ன்னு சொல்லி வெள்ளை குங்கிலியம்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளை குங்கிலியத்தை வந்து வெண்ணெயாக மாற்றுவாங்க ஒரு மருத்துவ இதில். அந்த குங்கிலிய வெண்ணெயை வந்து அதையும் வெளியே போட்டு வரலாம். இதெல்லாம் சாதாரண பித்த வெடிப்புகளை ஆரம்ப நிலையிலே பார்த்துட்டோம்னா போட்டால் சரியாக போயிடும். ஆனால் சில நேரங்களில் நிறைய வெடிப்பு இருக்குது, பாழம் பாழமாக வெடித்து அதில் சில நேரங்களில் இரத்த கசிவு வர்ற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து பாதங்களில் வரக்கூடிய ஒரு சோரியாசிஸாக இருக்கலாம். பால்மார் பிளான்டார் சோரியாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. பாதத்தில் மட்டும் வரக்கூடிய காளாஞ்சக படைன்னு சொல்லக்கூடியது. அது வந்து பித்தத்தினால மட்டும் வர்ற விஷயம் இல்லை. ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு சொல்கிறது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாற்று பிறழ்பட்ட நிலையினால் தோள்களில் வறட்சி அடைந்து பாதத்தில் வறட்சி அடைந்து வரக்கூடிய அந்த பிளான்டார் சோரியாசிஸ், அந்த நிலைமையில உள்ளுக்குள்ளேயும் மருந்து எடுத்துக்கொள்ளணும். வெளியவும் பூசுறதுக்கு வந்து மருத்துவர்கள் பரிந்துரைக்கிற இந்த வெட்பாலை தைலம் மாதிரி தைலங்களை போட்டுட்டு வந்தோம்னா அறவே அந்த பித்த வெடிப்பு போகும். அதனால் நம்ம வந்திருக்க கிராக் சின்னதாக இருக்கா, முழுசாக இருக்கா, பாலம் பாலமாக வெடித்து இரத்த கசிவு வரைக்கும் இருக்காங்கிறத பார்த்து அதற்கேற்றாற்போல் சிகிச்சை எடுத்துக்கொள்ளணும். நம்மளால் அது வந்து சாதாரண விஷயமான்னு தெரிஞ்சுக்க முடியலன்னா நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய குடும்ப மருத்துவரை பார்த்து அது என்ன நோய் அப்படின்னு தெரிந்து அதற்கேற்ற சிகிச்சை எடுத்துக்கொள்வது முக்கியம். அதுக்கப்புறம் இன்னொன்று, அந்த காலத்தில் இந்த மாதிரி பித்த வெடிப்புகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மருதாணி போடக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. ரொம்ப வெறுமனே அது வந்து ஒரு அழகு பொருளாக தான் கொஞ்ச நாள் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. மருதாணி போட்டால் நல்லா சிவந்து அழகாக கல்யாண வீடுகளில் விசேஷ காலங்களில் பெண்கள் வந்து மருதாணி போடுற பழக்கம், ஆண்களும் ஒரு காலத்தில் அதை போட்டிருக்காங்க. அந்த மாதிரி காலுக்கு போட்டது வெறும் அழகு பழக்கம் மட்டும் இல்லை, மருதாணிக்கு பித்தத்தை குறைக்கக்கூடிய தன்மை உண்டு, தோலில் இருக்கக்கூடிய அந்த வெடிப்புகளை போக்கக்கூடிய தன்மை உண்டு. அதை வந்து இன்றைக்கும் நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நெயில் பாலிஷ் போடுறது, நகைப்பூச்சி போடுறதை விட இந்த மாதிரி மருதாணி அரைச்சி மருதாணிகளை அரைச்சி போடுறது நம்மளுடைய பாரம்பரியமாக ஒரு நலப்பழக்கத்தை கொண்டு வர்ற மாதிரி இருக்கும். கூடுதலாக நம்மளுடைய தமிழர் பண்பாட்டை வந்து மீட்டெடுத்த ஒரு விஷயமாகவும் இருக்கும். அதனால் பித்த வெடிப்பை பொறுத்த வரைக்கும் உணவில் பித்தத்தை கொடுக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்கணும். ஆரம்பத்திலேயே அதை வந்து அந்த கிராக் வராமல் இருக்கிறதுக்கு லேசாக விளக்கெண்ணெய் தேய்க்கிறது, நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இந்த மாதிரி பழக்கங்கள் கொண்டு வரலாம். அதிகமாகும்போது ஆரம்ப கட்டத்திலேயே சரியான சிகிச்சை எடுத்துக்கிட்டோம்னா வருங்காலத்தில் அது நிரந்தரமான பிரச்சனைக்குரிய ஒரு பொருளாக மாறாது. சில நேரங்களில் வெடிப்புகளில் கூடுதலாக இன்ஃபெக்ஷன் வந்து உள்ளுக்குள்ளே ஒரு செல்லுலைட்டிஸ் வரக்கூடிய தன்மையில் கூட நிறைய பேர் கொண்டு போயிடுறாங்க. அப்படியான நிலைக்கு தள்ளாமல் ஆரம்பத்திலேயே இந்த நோய் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உணவில் எப்படி கட்டுப்பாடு வைத்து கொள்ளணும், எண்ணெய் வைத்து குளிக்கிறது, தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கிறது, காலுக்கு வந்து மருதாணி போடுறது, விளக்கெண்ணெய் தேய்ச்சி விடுறது, இந்த மாதிரி பக்குவங்களை செய்துட்டு வந்தோம்னா இது வருங்காலத்தில் பெரிய வெடிப்புகளாகி அதற்குள்ளே சீழ் கோர்த்து செல்லுலைட்டிஸ் மாதிரி வர்ற தன்மையெல்லாம் முழுமையாக போக்கலாம்.